நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கசங்கள் போட்ட கருப்பு காய்ங்க மொட்டையாக உரிச்சது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பச்சை தேங்காய்ங்க குடுமையோடு இருக்குங்க. ஒரு கிலோ தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி ஒரு ரூபா நாற்பத்தாறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி நாலு ரூபா இருபத்தி ஏழு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் மொட்டையாக உரிச்சதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. நீங்கள் நம்ம சேனலை பார்த்தா முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரெட்ட பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னாங்க, நம்ம அவல்பூந்துறை பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க வெள்ளோடு போகிற சாலையில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனேன் ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா வலதுபுறத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. இங்கே விவசாயம் கொண்டு வந்து விற்கிற எந்த ஒரு விளைபொருளுக்கும் கமிஷன் கிடையாதுங்க. அதே மாதிரிங்க நீங்கள் விவசாய பொருளை விற்பனை செய்கிற கொண்டு வர விவசாயிகள் வந்துங்க உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க ஜெராக்ஸையும் கொண்டு போயிருங்க. அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கூட தெளிவாக தெரியணுங்க. அப்போ தான் வந்து பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.